ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மார்கழி ஆறாவது நாள் எடுத்த வீடியோ தான். நேற்று காலையிலே பார்த்திங்கன்னா ஒரு நாலரைக்கு தான் எழுந்தேன். நாலரை நாலே முக்கால் ஆயிடுச்சு எழுந்திரிக்கிறதுக்கு. ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, நைட்டு கொஞ்சம் தூங்குறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பதினோரு மணிக்கு மேலே ஆகிடுச்சு. பசங்கள்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் அவங்களும் வந்து லேட்டாக தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு படுக்க கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்படியே வந்துட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் லேட் பண்ணியாச்சு. எழுந்தாலும் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து கொஞ்சம் வேக வேகமாக வந்துட்டு குளிச்சுட்டு கோலம் போட ஆரம்பித்தாச்சு. கோலம் போடவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் லேட் ஆகிடுச்சு. அஞ்சு மணிக்கு மேலே ஆகிடுச்சு, அஞ்சரை ஆகிடுச்சு. எப்படியோ ஆறு மணிக்குள்ளே வந்துட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டா சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக தான் கோலம் போட்டுட்ருந்தேன். கொஞ்சம் சிம்பிளாகவே கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். சரி, டெய்லியும் வந்து ரங்கோலி மாதிரி போட்டுட்ருக்கோம், இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் புள்ளி வச்சு கோலம் போடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். எப்பயுமே வந்து நம்ம கோலம் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து பழகும் போதெல்லாம் எப்படின்னா ஒரு புள்ளி வச்சு தான் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கோலம் வந்து பழகணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இப்போலாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கோலம் பழகுறவங்களே பார்த்திங்கன்னா ரங்கோலி தான் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி புள்ளி வச்சு போடும்போது பார்த்திங்கன்னா அந்த வளைவு நெளிவுலாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வரும். ஃபஸ்ட்டு புள்ளி வச்சு போட்டு கோலம் பழகிட்டு அதுக்கப்புறம் ரங்கோலி போடும்போது நமக்கு வந்துட்டு நல்லாவே நல்லா அழகாக வரும் ரங்கோலி பார்க்குறதுக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்துட்டு ஒரு ப்ளஸ் டூ அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறம்லாம் பார்த்திங்கன்னா புள்ளி வச்ச கோலம் தான் அதிகமாக போடுவேன். அப்போலாம் ரங்கோலி வந்துட்டு எனக்கு வந்து அதிகமாக வந்துட்டு அந்த லைன்லாம் போடுறதுக்குலாம் அதிகமாக அந்த வளைவு நெளிவுலாம் வராது. ஃபஸ்ட்டு புள்ளி வச்ச கோலம் தான் ஃபஸ்ட்டு போட்டு பழகணும். அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் வந்து ரங்கோலி போடுறேன். சரி, இன்றைக்கி வந்துட்டு அப்படியே நம்ம புள்ளி வச்ச கோலமே போடலான்னு சொல்லிட்டு புள்ளி வச்ச கோலம் தான் போட்டிருந்தேன். பதினோரு புள்ளி ஆறில் வந்து நிறுத்தணும் சந்து புள்ளி. ரொம்ப ஈஸி தானே. ஏற்கனவே முன்னாடிலாம் போட்டிருக்கேன். போட்டு ரொம்ப நாள் ஆகுது, வருஷ கணக்காகுது இந்த மாதிரி கோலம் போட்டு. இப்போ தான் வந்துட்டு திரும்ப போட ஆரம்பிச்சிருக்கேன். நல்லாயிருக்கு இந்த மாதிரி கோலம் போடுறதும். எடுத்தால் உடனே நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி தான் ரங்கோலி போடுற மாதிரி இருக்குது. நான் இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு நல்லா கலர் பண்ணாலும் அழகாக இருக்கும். அது நல்லா புள்ளி வச்சு இந்த மாதிரி வந்துட்டு ஃப்ளவர் டிசைன்லாம் கொடுத்துட்டு நம்ம கோலம் போடும்போது நல்லா டார்க் கலராக கொடுத்தோம்னா கோலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ரொம்ப நாள் ஆகுது எனக்கு வந்து நான் அந்த மாதிரி கோ கோலம் போட்டு. இப்போ தான் வந்துட்டு கோலம் போடுறேன். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நார்த் சைடு இருந்ததுனால அதிகம் கோலம் போடலை. இப்போ திரும்ப அதுக்கப்புறம் ரிட்டன் திரும்ப தமிழ்நாடு வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு கோலம் போட ஆரம்பிச்சிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக நான் கோலமே போடலைன்னு தான் சொல்லணும். ரொம்ப கேப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்துட்டு இப்போ ஒரு ஒரு வருஷமாக தான் நான் வந்து கோலம் போட திரும்ப கோலம் போட ஆரம்பிச்சிருக்கேன்.
திரும்ப ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதெல்லாம் அந்த லைன் விட்றதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. திரும்ப இப்போ வந்துட்டு கோலம் போட ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி கோலம் போடுறதும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மனசு நல்லாவே ரிலாக்ஸாக இருக்குது. அது வேறு மாதிரி ஒரு அனுபவம்னு கூட சொல்லலாம். நாங்கள் நார்த் சைடு இருந்தப்பெல்லாம் பார்த்திங்கன்னா யாரும் கோலம் போட மாட்டாங்க. அவங்களுக்கு நியூ இயர் எப்போ வருதுன்னு பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் டைமில் வந்துட்டு நியூ இயர் வருது. அந்த டைம் மட்டும்தான் வந்துட்டு சங்கராந்திக்கு வந்து கோலம் போடுவாங்க. அவங்க கோலம் போடுறாங்களேன்னு சொல்லிட்டு நம்மளும் வந்துட்டு அந்த கோலமாக வாங்கி அந்த ரெண்டு நாள் கோலம் போடுற மாதிரி இருக்கும். அந்த சங்கராந்தி, அதுக்கப்புறம் நம்மளோட சூரிய பொங்கலுக்கு போடுற மாதிரி இருக்கும். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் கோலமே போட முடியாது. அப்படியே மீதி கோலமாக வந்து இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் இப்படி கொஞ்சமாக அப்படி இந்த கோலம் போட்டு விட்டுட்டோம்னா அக்கம் பக்கம்லாம் ஏதோ நம்ம ஏதோ பண்ணுற மாதிரி பார்ப்பாங்க. அது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும். அதனால் அதனால் கோலமாவும் வாங்குறதில்ல, கோலமும் போடுறதில்ல. ஒரு வேலையும் அந்த வேலையே இல்லை. காலையில் எழுந்தோம்னா வாசலை மட்டும் தெளித்து முன்னாடி வந்துட்டு கூட்டி விட்டோம்னா அவ்வளோதான், முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்து சமைக்க போயிடுவேன். மற்றபடி அந்த வேலைகள்லாம் அப்படியே போய்டும். அந்த கோலம் போடுறங்கிறத வேலை வந்து நம்ம ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் அந்த வேலை. மற்றபடி நார்த் சைடு வந்து அதிகம் கோலம்லாம் போட மாட்டாங்க. அதிகம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புள்ளி வச்ச கோலம் கூட போட மாட்டாங்க. ரங்கோலி தான். அவங்க நியூ இயர்னு வரும்போது இந்த மாதிரி தீபாவளி, சங்கராந்தி இந்த மாதிரிலாம் வரும்போது வந்துட்டு நிறைய வந்து ரங்கோலி டிசைன்லாம் போடுவாங்க. நல்லாயிருக்கும். நைட் ஃபுல்லாக உட்காந்துட்டு கூட போடுவாங்க. நல்லா அழகாக போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மார்கழி ஆறாவது நாளுக்கு வருவோம். நான் எங்கெங்கே பேசிட்டு நான் எங்கெங்கேயோ போயிட்டேன். ஆனால் கஷ்டந்தாங்க, கோலம் போடாமல் இருக்கிறதெல்லாம் ரொம்ப வந்துட்டு கஷ்டம்தான் வந்துட்டு. கண்டிப்பாக அதை வந்துட்டு நம்ம வந்து அதை கோ டெய்லியும் கோலம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் வந்து நமக்கு அந்த பழக்கம் வரும். அதுதாங்க நம்ம குடும்பத்துக்கும் நல்லது. அப்படியே பார்த்திங்கன்னா கோலமும் வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன், போட்டேன். மணியும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் கிட்ட ஆயிடுச்சு. பக்கத்துலலாம் நல்லா பாட்டு ஓடிட்டு இருந்தது. நல்லா கேட்டுக்கிட்டு கோலம் போட்டுகிட்டு இருந்தேன். வீட்லேயும் பார்த்திங்கன்னா எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எழுந்ததும் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டு தான். ஏ ஏந்திரிக்கும் போதே வந்துட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாமாங்கிற மாதிரி தான் இருந்தது. சரி, இந்த மாதிரி நம்ம நினச்சோம்னா டெய்லியும் இதே மாதிரி நமக்கு சோம்பேறித்தனம் வந்துருன்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக எழுந்து குளிச்சுட்டு வந்தோடனே நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போலே நல்லா இருந்தது. கோலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சங்கு கோலம் தான் போட்டிருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த கோலம் போட்டு. அதுக்கப்புறம் ஃபோன் வந்துட்டு சர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது இந்த கோலம் போட்டு ரொம்ப நாள் ஆகுது போடலான்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்ட்டு இதே போட்டுட்டேன். கலர் தான் வந்து எதுவும் வாங்கலை. கலர் பண்ணால் நல்லாயிருக்கும். கலர் வந்து நான் எதுவும் வாங்கலை. சரி அப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். வீட்டில் இருக்கிறத வச்சு அப்படியே கோலம் போட்டாச்சு. கோலம் வந்துட்டு நல்லாயிருக்கா என்னென்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போன வீடியோவில் கேட்டிருந்தேன் கோலம்லாம் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். யாரும் கமெண்ட் பண்ணல. பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
எந்த மாதிரி வந்து கோலம் போட்டுட்டுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் ட்ரை பண்ணுறேன். நேற்று நைட்டு தூங்கும் போது என் சின்ன பையன் பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கார்ட்ட, அப்பா நீங்கள் சீக்கிரமாக வந்து என்னை எழுப்பிவிடுங்க, அம்மா வந்துட்டு விளக்கு வைப்பாங்க, கோலம் போடுவாங்க, விளக்கு வைப்பாங்க, நாளைக்கு வந்து லீவு தானே, நான் சீக்கிரமாக எழுந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தான். அது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தது. எழுப்பி விடல, நான் காலைல எழுந்திரிக்கும் போது எழுப்பி விடல, சரி தூங்கட்டும், அவன் எழுந்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எழுந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா நார்மல் டேஸ் எல்லாம் வந்துட்டு எழுந்திரிக்க மாட்டான், ஏழரை இந்த மாதிரி தான் எழுந்திரிப்பான். கரெக்டாக அந்த சண்டேனா மட்டும் கரெக்டாக அலாரம் வச்ச மாதிரி ஆறு மணிக்கெலாம் வந்து எழுந்து உக்காந்துருவான். நான் கிச்சனில் இருந்ததுனா கூட பால் காய்ச்சிட்டு இருந்தேன்னா கூட வந்துடுவான். வந்து எங்கே ஃபோன் இருக்குது, அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு வந்துடுவான் கிச்சனுக்கு. அந்த நார்மல் டேஸில் மட்டும் எந்திரிக்க மாட்டான். கரெக்டாக அந்த லீவ் டேஸில் நாலு மணிக்கெலாம் எழுந்துருவான். ஸ்கூல் டேஸில் எழுந்திரிக்கிற மாதிரி சரித்திரமே கிடையாது, எழுப்பி விட்டா தான் எழுந்திரிப்பாங்க. அதுவும் இந்த டைம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதம் ஆரம்பிச்சதுலேருந்து நான் சீக்கிரமாக எழுந்திரிக்கனால அந்த சத்தத்தெல்லாம் கேட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் முன்னாடியே எழுந்திரிச்சிடுறாங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, எழுப்பிடுற வேலையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் எக்ஸாம் வேறு போயிட்டுருக்கு, ஆஃப் இயர்லி நடந்துகிட்ருக்கனால கொஞ்சம் முன்னாடியே வந்து அவங்க அப்பாவும் எழுப்பி விட்டுறாரு, எழுந்திரிச்சிக்கிறாங்க. இதேமாரி வந்துட்டு பழக்கப்படுத்தணும். நான் வந்து எழுந்தால் தான் பசங்களும் வந்துட்டு எழுந்திருப்பாங்க. அதேமாதிரி இனிமேல் வந்து பழகணும், அது அதுதான் நல்லதும் கூட. அப்படியே வெளியில் வந்து கோலம் வந்து போட்டு முடிச்சாச்சு. விளக்கும் ஏற்றிட்டு அப்படியே உள்ளே வந்துட்டேன். வெளியே சாமி கும்பிட்டு உள்ளேயும் வந்துட்டு விளக்கு போட்டுட்டு அப்படியே வந்துட்டு அஞ்சு விளக்கு ஏற்றிருக்கேன். எப்பயும் டெய்லியும் வந்துட்டு ஒரு அஞ்சு விளக்கு ஏற்றுறேன் வந்துட்டு இந்த பிரம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக ஏற்றி வந்துட்டு என்னோடய வேண்டுதலை வந்துட்டு முன்னே வச்சுருக்கேன். நடக்கும்னு ஒன்ற நம்பிக்கையில் தான் வந்துட்டு இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு ஒரு முழு மனதோடு தான் செய்கிறேன். கண்டிப்பாக வந்து நடக்கும்னு நம்பிக்கை இருக்குது. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏழரைக்கா வந்துட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். டிஃபனுக்கு பொங்கல், கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார், தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். அப்படியே சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரிலாக்ஸ் ஆயாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவுக்கு முடிவுக்கு வந்தாச்சு. இந்த நாள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு நல்ல நாளாக எல்லாருக்கும் அமையணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். Thank you.